இந்தியன் ரயில்வேல டிக்கெட் கேன்சல் பண்றது அது ஒரு பெரிய தலைவலின்னு நிறைய பேர் நினைக்கிறோம். எப்போ கேன்சல் பண்ணா எவ்வளோ காசு திரும்ப வரும்னு ஒரே குழப்பமா இருக்கும் இல்லையா?
ஆமா, அது உண்மைதான்.
இன்னைக்கு இந்த விஷயத்த ரொம்ப சிம்பிளா அலசி ஆராய போறோம். பார்த்தா ஒரே சட்டத்திட்டமா சிக்கலா தெரியுது. ஆனா ஒரு ரயில் பயணியா உங்க பிளான் மாறும்போது உங்க காசை எப்படி முடிஞ்ச வரைக்கும் காப்பாத்துறதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை மட்டும் தனியா எடுத்து பார்க்க போறோம். இதுதான் நம்மளோட மிஷன்.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த விதிகள் ஆன்லைன்ல புக் பண்ற இ டிக்கெட்டுக்கும் கவுண்டர்ல வாங்குற ஐ டிக்கெட்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை தெளிவா சொல்லுது.
ஓ, அதுவும் இருக்கா?
அது மட்டும் இல்லாம உங்க டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிருக்கா, ஆர்ஏசில இருக்கா, இல்ல வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கான்னு பொறுத்து விதிகள் மொத்தமா மாறுது. இந்த சிஸ்டம் ஏன் இப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிட்டாலே பாதி குழப்பம் தீர்ந்துடும்.
சரி, அப்போ நேரா விஷயத்துக்கு வருவோம். நீங்க ஒரு பயணம் பிளான் பண்றீங்கன்னு வச்சுக்கலாம். டிக்கெட் புக் பண்ணியாச்சு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, சந்தோஷம். ஆனா திடீர்னு ஒரு முக்கியமான வேலை வருது, போக முடியல. இப்போ என்ன பண்றது? நம்மளோட முத கேள்வி இதுதான். ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட டிக்கெட்டோட நிலைமை என்ன?
இதுல நேரம் தான் எல்லாமே. நீங்க எவ்ளோ சீக்கிரம் கேன்சல் பண்றீங்களோ அவ்ளோ பணம் உங்களுக்கு மிச்சமாகும். ரயில்வே இத 4 டைம் ஸ்லாட்டா பிரிச்சிருக்காங்க.
4 ஸ்லாட்டா?
ஆமா. மொத ஸ்லாட் ரயில் கிளம்புறதுக்கு 48 மணி நேரத்துக்கு முன்னாடி. நீங்க இந்த டைம்குள்ள கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப குறைவான தொகை தான் பிடிப்பாங்க.
குறைவான தொகைன்னு சொல்றீங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு ஸ்லீப்பர் கிளாஸ் டிக்கெட் வச்சிருந்தா தோராயமா எவ்வளவு பிடிப்பாங்க? ஒரு காஃபி டீ செலவு அளவுக்கு இருக்குமா, இல்ல அதுக்கு மேலையா?
நல்ல கேள்வி. இதை ஈஸியா புரிஞ்சுக்க ரயில்வே ஒரு குறைந்தபட்ச ரத்து கட்டணம் வச்சிருக்காங்க. நீங்க 48 மணி நேரத்துக்கு முன்னாடி கேன்சல் பண்ணா இந்த மினிமம் சார்ஜ் மட்டும்தான் போகும்.
ஓகே.
உதாரணமா செகண்ட் கிளாஸ்க்கு வெறும் 60 ரூபாய் தான்.
வெறும் 60 ரூபாயா?
ஆமா. இதுவே ஸ்லீப்பருக்கு 120 ரூபாய். ஏசி கோச்சுக்கு போனீங்கன்னா கிளாஸ் ஏற ஏற இந்த கட்டணம் கொஞ்சம் அதிகமாகி அதிகபட்சமா ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸ்க்கு 240 ரூபாய் பிளஸ் ஜிஎஸ்டி வரைக்கும் போகும். சோ நீங்க எவ்ளோ சீக்கிரம் கேன்சல் பண்றீங்களோ அவ்ளோ குறைவான பணம் தான் இழப்பீங்க.
ஓகே, இது 48 மணி நேரத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் நிலைமை கொஞ்சம் சீரியஸ் ஆகுமா?
ஆமா. அடுத்த ஸ்லாட் ரயில் கிளம்புறதுக்கு 48 மணி நேரத்துல இருந்து 12 மணி நேரத்துக்குள்ள. இந்த டைம்ல கேன்சல் பண்ணா உங்க டிக்கெட் கட்டணத்துல இருந்து நேரா 25%, அதாவது கால்வாசி பணத்தை பிடிச்சுப்பாங்க.
கால்வாசியா? சரி, அதுக்கப்புறம் கடைசி நேரத்துல கேன்சல் பண்ணா?
அதுதான் மூணாவது ரொம்ப முக்கியமான ஸ்லாட். ரயில் கிளம்புறதுக்கு 12 மணி நேரத்துல இருந்து 4 மணி நேரத்துக்குள்ள நீங்க கேன்சல் பண்ணீங்கன்னா உங்க டிக்கெட் கட்டணத்துல இருந்து சரிபாதி, அதாவது 50% பணத்தை பிடிச்சுப்பாங்க.
எவ்வளவு போகும்?
இது பெரிய நஷ்டம்தான். ஆனா இதுக்கப்புறம் வர்றதை விட இது பரவாயில்ல.
இதுக்கப்புறம் வர்றதா? அப்போ கடைசி 4 மணி நேரத்துல கேன்சல் பண்ணா என்ன ஆகும்?
இதுதான் இங்க இருக்கிற கோல்டன் ரூல். உங்க பயண திட்டத்துல சின்ன சந்தேகம் இருந்தாலும் ரயில் கிளம்புறதுக்கு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு முடிவெடுக்கணும்.
அந்த 4 மணி நேர கோடு.
ஆமா, அந்த 4 மணி நேர கோட்டை தாண்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரூபா கூட திரும்ப வராது. Zero refund.
அப்படியா?
ரயில்வேவை பொறுத்தவரை அந்த சீட்டு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டது. கடைசி நேரத்துல அதை இன்னொருத்தருக்கு கொடுக்க முடியாது. அதனால சந்தேகம் இருந்தா 50% நஷ்டத்தோட கேன்சல் பண்றது 100% நஷ்டத்தை விட எவ்வளவோ மேல். கடைசி நிமிஷம் வரைக்கும் காத்திருக்கவே கூடாது.
இது ரொம்ப முக்கியமான தகவல். சரி, இப்போ இன்னொரு பக்கம் போவோம். பல சமயம் நம்ம டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகவே ஆகாது. ஆர்ஏசிலயோ இல்லைன்னா வெயிட்டிங் லிஸ்ட்லயும் இருக்கும். அந்த மாதிரி டிக்கெட்டுகளை கேன்சல் பண்ணா என்ன ரூல்ஸ்? அதுக்கும் இவ்ளோ கடுமையா இருக்குமா?
இல்ல, இதுல ரயில்வே ரொம்பவே பயணிகளுக்கு சாதகமா இருக்கிறாங்க.
ஓ, அப்படியா?
உங்க டிக்கெட் ஆர்ஏசி அல்லது வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்துச்சுன்னா நீங்க ரயில் கிளம்புறதுக்கு 30 நிமிஷம் முன்னாடி வரைக்கும் கூட கேன்சல் பண்ணிக்கலாம்.
ஓ, அப்ப எவ்ளோ சார்ஜ் பண்ணுவாங்க?
ரொம்ப குறைவான தொகைதான். ஒரு ஆளுக்கு 60 ரூபாய் பிளஸ் ஜிஎஸ்டி.
அவ்வளவுதானா?
ஆமா. ரயில்வே இத கிளர்க்கேஜ் சார்ஜ்னு சொல்லுது. அதாவது உங்க டிக்கெட்டை ரத்து செய்யறதுக்கு ஆகுற நிர்வாகச் செலவுக்காக ஒரு சின்ன கட்டணம். உங்க டிக்கெட் உறுதியாகாத கால ரயில்வேக்கு அந்த சீட்னால எந்த நஷ்டமும் இல்ல. அதனால உங்களுக்கும் பெரிய நஷ்டம் இல்லாம பாத்துக்கறாங்க. ஆனா அந்த 30 நிமிஷம் டெட்லைனை மட்டும் மறக்க கூடாது.
சூப்பர், இது தெளிவா இருக்கு. ஆனா இதுல ஏதாவது ஒரு ட்விஸ்ட் இருக்குமே?
இருக்கு. அது ஒரு முக்கியமான ட்விஸ்ட்.
சொல்லுங்க.
உங்க வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட் கடைசி நேரத்துல சார்ட் போடும்போது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த டிக்கெட் ஒரு வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட் கிடையாது, அது ஒரு கன்ஃபார்ம்டு டிக்கெட்.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் அநியாயமா தெரியலையா? நான் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கேன்னு நினைச்சிட்டு இருப்பேன். கடைசி நிமிஷத்துல அது கன்ஃபார்ம் ஆகி அப்ப என்னால போக முடியலன்னா என் மொத்த பணமும் போயிடுமா? இது ஏன் இப்படி ஒரு விதி வச்சிருக்காங்க?
உங்க கேள்வி நியாயமானதுதான். ஆனா ரயில்வேயோட பார்வையில இருந்து பார்த்தா அவங்க கடைசி நிமிஷம் வரைக்கும் முயற்சி செஞ்சு உங்களுக்கு ஒரு பெர்த்த ஒதுக்கி இருக்காங்க.
சரி.
இப்போ அது ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட டிக்கெட். அதனால நாம முதல்ல பார்த்த அந்த கன்ஃபர்ம்டு டிக்கெட்டுக்கான விதிகள் தான் இதுக்கும் பொருந்தும்.
ஓ, அப்ப பணம் திரும்ப வராது.
ஆமா, சார்ட் போட்டதுக்கு அப்புறம் கன்ஃபார்ம் ஆனா அதை ரத்து செய்ய முடியாது, பணமும் திரும்ப வராது. இதுதான் அந்த நுணுக்கமான விஷயம். அதனால உங்க வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்டோட ஸ்டேட்டஸ சார்ட் போட்டதுக்கு அப்புறம் ஒரு தடவை செக் பண்றது ரொம்ப நல்லது.
ஓகே, இதுவரைக்கும் நாம கேன்சல் பண்றத பத்தி பேசிட்டோம். சில சமயம் நம்ம தப்பே இல்லாம பயணம் நின்னு போகும். உதாரணத்துக்கு ரயில்வேயே ஒரு ரயிலை கேன்சல் பண்ணிட்டா, இல்லனா ரயில் பயங்கரமா லேட்டா வந்தா நம்ம நிலைமை என்ன?
இந்த மாதிரி சமயங்கள்ல, அதாவது பயணிகளோட தவறு இல்லாத போது, ரயில்வே முழு பணத்தையும் எந்த பிடிப்பும் இல்லாம திருப்பி கொடுத்துடும்.
முழு பணமுமா?
ஆமா. உதாரணமா ரயில் முழுசா ரத்து செய்யப்பட்டா நீங்க இ டிக்கெட் வச்சிருந்தா நீங்க எதுவும் செய்ய வேண்டாம். பணம் ஆட்டோமேட்டிக்கா உங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கு வந்துடும்.
இதுவே கவுண்டர்ல வாங்கின ஐ டிக்கெட்டா இருந்தா?
நீங்க ரயில் புறப்பட வேண்டிய தேதியிலிருந்து 72 மணி நேரத்துக்குள்ள, அதாவது 3 நாளைக்குள்ள எந்த ரிசர்வேஷன் கவுண்டர்லயும் டிக்கெட்டை கொடுத்து முழு பணத்தையும் வாங்கிக்கலாம்.
சரி, ரயில் கேன்சல் ஆகல, ஆனா ஒரு 3 மணி நேரத்துக்கு மேல லேட்டா வருது. எனக்கு பொறுமை இல்ல, நான் பயணத்தையே கேன்சல் பண்றேன்னு முடிவு பண்ணா?
அப்பவும் உங்களுக்கு முழு பணமும் திரும்ப கிடைக்கும்.
ஓ,
ரயில் 3 மணி நேரத்துக்கு மேல தாமதமா வந்தா நீங்க பயணிக்க விரும்பலனா முழு பணத்தையும் ரீஃபண்ட் வாங்கலாம். ஆனா இங்க ஒரு ரொம்ப முக்கியமான கண்டிஷன் இருக்கு.
என்ன அது?
நீங்க இ டிக்கெட் வச்சிருந்தா ரயில் உண்மையாக கிளம்புற நேரத்துக்கு முன்னாடி ஆன்லைன்ல டிடிஆர் ஃபைல் பண்ணணும்.
ஓ, முன்னாடியே வா.
ஆமா, ரயில் கிளம்புனதுக்கு அப்புறம் டிடிஆர் போட்டா பணம் கிடைக்காது. இத நிறைய பேர் மிஸ் பண்ணிடுறாங்க.
இந்த டிடிஆர்ங்கிற வார்த்தை திரும்ப திரும்ப வருது. டிடிஆர்னா டிக்கெட் டிபாசிட் ரிசீட்னு சொல்றாங்க. அது என்னது? எதுக்கு அது அவ்வளோ முக்கியம்?
டிடிஆர்ங்கிறது ஒரு ஆன்லைன் ரீஃபண்ட் கோரிக்கை மாதிரி.
கோரிக்கையா?
ஆமா, ஒரு இன்சூரன்ஸ் கிளைம் ஃபார்ம் மாதிரி நினைச்சுக்கோங்க. சில அசாதாரணமான சூழ்நிலைகள்ல சிஸ்டமால ஆட்டோமேட்டிக்கா ரீஃபண்ட் பண்ண முடியாது. அப்போ நாம ரயில்வேக்கு இந்த காரணத்தினால என்னால பயணிக்க முடியல, என் பணத்தை திரும்ப கொடுங்கன்னு நாமளா ஒரு கோரிக்கை வைக்கணும். அந்த முறை தான் டிடிஆர்.
ஓகே, அந்த மாதிரி அசாதாரணமான சூழ்நிலைகள் என்னென்ன? எப்போல்லாம் நாம இந்த டிடிஆர் ஃபார்மை நிரப்ப வேண்டியிருக்கும்?
நிறைய இருக்கு. ஒரு பொதுவான உதாரணம் சொல்றேன். நீங்க ஒரு ஏசி கோச்ல டிக்கெட் புக் பண்ணிருக்கீங்க. ஆனா பயணம் செய்யும் போது அந்த கோச்ல ஏசி வேலை செய்யல. அப்போ நீங்க எதுக்கு ஏசிக்கு காசு கொடுக்கணும்?
ஆமா, நியாயம்தான்.
அந்த நேரத்துல ஏசி கட்டணத்துக்கும் சாதாரண ஸ்லீப்பர் கிளாஸ் கட்டணத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க திரும்ப பெறலாம்.
ஆனா அதுக்கு ஒரு ஆதாரம் வேணும்.
என்ன ஆதாரம்?
நீங்க பயணம் செய்யும்போது டிடிஇ கிட்ட, அதாவது டிக்கெட் பரிசோதகர் கிட்ட, இந்த மாதிரி ஏசி வேலை செய்யலன்னு ஒரு சர்டிபிகேட் வாங்கணும்.
ஓஹோ.
அதுக்கப்புறம் ஆன்லைன்ல டிடிஆர் ஃபைல் பண்ணி அந்த ஒரிஜினல் சர்டிபிகேட்டை டெல்லியில இருக்கிற ஐஆர்சிடிசி ஆபீஸ்க்கு தபால்ல அனுப்பணும்.
அப்போ அந்த டிடி சர்டிபிகேட் தான் நம்மளோட முக்கியமான ப்ரூஃப். இது தெரியாம விட்டா காசு போயிடும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஏசி வேலை செய்யாததுக்கு டிடிஆர் ஃபைல் பண்ண நினைச்சா, ஆனா அவசரத்துல டிடி கிட்ட அந்த சர்டிபிகேட்டை வாங்க மறந்துட்டார். கடைசி வரைக்கும் அந்த பணம் வரவே இல்ல.
கரெக்ட், அது ரொம்ப முக்கியம். இன்னொரு உதாரணம், நீங்க ஒரு கிளாஸ்ல புக் பண்ணி ரயில்வேயால அந்த கோச்ல இடம் கொடுக்க முடியாம உங்களை ஒரு தாழ்ந்த வகுப்புல பயணிக்க சொன்னா அப்பவும் கட்டண வித்தியாசத்தை டிடிஆர் மூலயமா கிளைம் பண்ணலாம்.
இல்ல, ஒரு குடும்பத்துல ரெண்டு பேருக்கு கன்ஃபர்ம் ஆகி ரெண்டு பேருக்கு ஆர்ஏசில இருக்குன்னு வச்சுப்போம். அந்த ஆர்ஏசி பயணிகள் பயணிக்கலனா அவங்க பணத்தை திரும்ப வாங்க பயணம் செஞ்சவங்க டிடிஇ கிட்ட சர்டிபிகேட் வாங்கி டிடிஆர் ஃபைல் பண்ணணும். சோ இந்த மாதிரி ஸ்பெஷல் கேஸ்கள்ல டிடிஆர் ஒரு முக்கியமான கருவி.
ஓகே, நாம இதுவரைக்கும் பார்த்தது எல்லாமே பிளான் பண்ணி புக் பண்ற பயணங்களுக்கு. ஆனா நம்மள பல பேரு கடைசி நிமிஷத்துல அவசரமா கிளம்ப வேண்டியிருக்கும். அப்போ நமக்கு கை கொடுக்கறது தட்கல் தான். ஆனா அந்த அவசரத்துக்கு ஒரு விலை உண்டு. தட்கல் டிக்கெட்டுகளை கேன்சல் பண்றது சாதாரண டிக்கெட் மாதிரி இல்ல. அதுக்குன்னு தனி விதிகள் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா?
கண்டிப்பா, இது ரொம்ப முக்கியமான விதிவிலக்கு. ஒரு கன்ஃபார்மான தட்கல் டிக்கெட்டை நீங்க கேன்சல் செஞ்சா உங்களுக்கு எந்த பணமும் திரும்ப கிடைக்காது.
என்னது, ஜீரோவா?
ஆமா, ஜீரோ ரீஃபண்ட். இதுதான் பொதுவான விதி.
ஏன் தட்கலுக்கு மட்டும் இவ்வளவு கடுமையான விதி? சாதாரண டிக்கெட்டுக்கு இருக்கிற மாதிரி டைம் ஸ்லாட் எல்லாம் கிடையாதா?
இதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கா?
ஆமா, இதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்கு. முன்னாடி சில ஏஜென்ட்கள் தட்கல் ஓபன் ஆன உடனே மொத்த டிக்கெட்டையும் புக் பண்ணிடுவாங்க. அப்புறம் அத அதிக விலைக்கு வெளியில விற்பனை செய்வாங்க. விற்காத டிக்கெட்டுகளை கடைசி நேரத்துல கேன்சல் பண்ணி பணத்தை ரீஃபண்ட் வாங்கிடுவாங்க.
இதனால உண்மையா தேவைப்படுற பயணிகளுக்கு டிக்கெட் கிடைக்காது.
ஓ, பிளாக் மார்க்கெட்.
ஆமா, இந்த பிளாக் மார்க்கெட்டை தடுக்கத்தான் கன்ஃபார்ம் ஆன தட்கல் டிக்கெட்டை கேன்சல் பண்ணா பணம் கிடையாதுன்னு இந்த கடுமையான விதியை கொண்டு வந்தாங்க.
ஓ, அப்போ இது ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை. ஆனா தட்கல் டிக்கெட்டுக்கு எப்போதுமே பணம் திரும்ப வராதா? ஏதாவது விதிவிலக்கு இருக்கா? இருக்கு. உங்க தட்கல் டிக்கெட் வெயிட்டிங் லிஸ்ட்லயே இருந்து ஷார்ட் போடும்போதும் கன்ஃபர்ம் ஆகலன்னா அது ஆட்டோமேட்டிக்கா கேன்சல் ஆகி கிளர்க்கேஜ் சார்ஜ் போக மீதி பணம் திரும்ப வந்துடும்.
சரி.
அதே போல ரயில் ரத்து செய்யப்பட்டாலோ அல்லது 3 மணி நேரத்துக்கு மேல தாமதமானாலோ தட்கல் பயணிகளுக்கும் மற்ற பயணிகளைப் போலவே முழு பணமும் திரும்ப கிடைக்கும். அந்த விதிகள் எல்லாருக்கும் பொதுவானது.
அப்போ பிரீமியம் தட்கல்னு ஒன்னு இருக்கே, அதுக்கும் இதே ரூல்ஸ் தானா?
இல்ல, பிரீமியம் சிறப்பு ரயில்களோட விதிகள் இன்னும் கடுமையானவை.
அப்படியா?
இந்த ரயில்கள்ல உங்க டிக்கெட் கன்ஃபர்ம் ஆனாலும் சரி, ஆர்ஏசில இருந்தாலும் சரி, நீங்க கேன்சல் பண்ணவே முடியாது. பணம் திரும்ப வராது.
அடேங்கப்பா.
ஆமா, ரயில் ரத்து செய்யப்பட்டா மட்டும்தான் ரீஃபண்ட். இதோட நோக்கம் அதிக தேவை இருக்கிற ரூட்கள்ல கடைசி நேர ரத்துக்களை முழுமையா தவிர்க்கிறது தான்.
ஆஹா. இந்த முழு உரையாடல்ல இருந்தும் நான் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, டிக்கெட்டை கேன்சல் பண்ணும்போது மூணு விஷயத்த மனசுல வச்சுக்கணும். ஒன்னு, உங்க டிக்கெட்டோட ஸ்டேட்டஸ் என்ன, கன்ஃபார்ம்டா, ஆர்ஏசியா, வெயிட்டிங் லிஸ்டா? ரெண்டாவது, எவ்வளவு நேரத்துக்கு முன்னாடி கேன்சல் பண்றீங்க? மூணாவது, அது சாதாரண டிக்கெட்டா இல்ல தட்கல் டிக்கெட்டா? இந்த மூணையும் சரியா புரிஞ்சுக்கிட்டா நமக்கு சேர வேண்டிய பணத்தை நிச்சயம் வாங்கிடலாம், இல்லையா?
ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த விரிவான விதிகள் பாக்குறதுக்கு சிக்கலா இருந்தாலும் இது இந்தியா ரயில்வேயோட பிரம்மாண்டமான செயல்பாட்டுக்கு ரொம்ப அவசியம்.
ஆமா.
தினமும் லட்சக்கணக்கான பயணிகளை கையாளும் போது ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஒரு தெளிவான விதி இருந்தாதான் அந்த சிஸ்டம் சீரா இயங்க முடியும். இது பயணிகளுக்கும் ரயில்வேக்கும் நடுவுல ஒரு வெளிப்படைத்தன்மையை உருவாக்குது.
இறுதியாக உங்களுக்கு ஒரு சிந்தனை. நாம இப்ப பார்த்த இந்த விதிகள் எல்லாம் 2015ல போட்டது. இந்த சில வருஷத்துல டெக்னாலஜி எங்கேயோ போயிடுச்சு. எல்லாமே ஆட்டோமேஷன், ஏஐன்னு பேசுறோம். இந்த டிஜிட்டல் உலகத்துல எதிர்காலத்துல இந்த விதிகள் எப்படி மாறலாம்னு நினைக்கிறீங்க? பயணிகளோட தேவைக்கேத்த மாதிரி இந்த ரீஃபண்ட் சிஸ்டம் இன்னும் எளிமையாகுமா, இல்ல இந்த மாபெரும் அமைப்புக்கு இந்த மாதிரி கட்டமைக்கப்பட்ட விதிகள் எப்போதுமே அவசியமா இருக்குமா? இத பத்தி நீங்களும் யோசிச்சு பாருங்க.